Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, இந்த அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் நாலாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா அந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மே தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலியான குணம் யாருன்னா மிதுன ராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். இவங்கள மாதிரி யாரும் அறிவா இருக்க முடியாதுங்க மிதுன ராசிக்காரங்க. நல்லா ஒரு அறிவாற்றல் பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி எல்லாமே பாருங்க, இந்த மிதுன ராசியுடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும். பல வாட்டி யோசிச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க எப்போதுமே மிதுன ராசிக்காரங்க. தன்மானம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க இந்த மிதுன ராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும்.
படிப்பு கல்வியா இருக்கட்டும், எந்த ஒரு துறையா இருக்கட்டும், எல்லாத்தையும் பாருங்க மிதுனம் ஃபர்ஸ்டா வரும் பாருங்க. பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மிதுன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கலைத்துறையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாருங்க மிதுன ராசிக்கு அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, இது எல்லாமே மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மிதுன ராசி. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய நல்ல பலன் இந்த தமிழ் புத்தாண்டுல மிதுன ராசியை பொறுத்தவரை இருக்குது. இந்த வருஷத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க ராசிக்கு கண்டிப்பா நடக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்துக்கோங்களேன், நிறைய பேருக்கு விரைய குரு விரைய செலவை கொடுத்துச்சு. அடுத்து சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்தா நிறைய தடையில கொடுத்தார். எல்லாமே நிறைய ஒரு மந்தமான தன்மை இதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்கார பார்த்தாங்க. நம்ம ஏன் மிதுன ராசிக்கு தடை இருந்துச்சுன்னா உங்களுடைய ரா ராசி அதிபதியான புதன் நீசத்துல இருந்தார். மூணு மாசம் எடுத்துக்கோங்க, அதாவது ஜனவரி பிப்ரவரி இந்த மாசம் ஃபுல்லாவே எடுத்து பார்த்துக்கங்களேன். இதுக்கு முன்னாடி இந்த மாசி பங்குனியா இருக்கணும், தமிழ் மாசம் எடுத்து பார்த்துங்க கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இங்க பத்தாம் இடத்துல போய் புதன் நீசமா இருந்தா பதினொன்னு காசு பணத்தை பொருளாதாரத்தை தடை பண்ணாரு, தொழில மந்தமான தன்மை கொடுத்தாரு, நிறைய பேருக்கு பாருங்க உடல் உபாதையை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம், தாய்மாம உறவு சார்ந்த விஷயம், இதுல ஒரு மன வருத்தத்தை கொடுத்தாரு. எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது, தொழில ஒரு நஷ்டத்தை பார்த்தது, எல்லாமே பாருங்க இந்த அதிகமாக இந்த ராசிக்காரங்க அதிகமா இருப்பாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. அவ்வளவு ஒரு பிரச்சனையை பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க, இனிமே எல்லாமே வெற்றி வரும், இனிமே எல்லாமே உங்களுக்கு பயங்கரமான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய காலம் கண்டிப்பா அமையும். மிதுனத்தை பொறுத்தவரையும் சொல்றேன். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ ராஜ பாதையை நோக்கி நீங்க செல்ல போறீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தே மிதுன ராசி, அதனால சொல்றேன். இனிமே இந்த வருஷத்துடைய அமைப்பு எடுத்து பார்க்கும்போது சூப்பரா இருக்கு இந்த கிரகத்துடைய பெயர்ச்சி. ஏன்னா உங்க ராசி குரு மூணாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சனி பகவான். இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். ஏன்னா இந்த வருஷத்துல இந்த மூன்று கிரக பெயர்ச்சி வர்றதுனால நல்ல ஒரு பலன் கண்டிப்பா இருக்குது. ராசிக்கு குரு வர்றதுனால அவங்களுக்கு நகை பணம் பொருளாதாரத்துல தடை இல்லாம இந்த வருஷம் வாழ்வீங்க. இதாங்க ஃபர்ஸ்ட். வீட்டுக்கு ஏதாச்சும் மனைவிக்கு நகை எடுக்கிறதோ இல்ல கணவனுக்கு நகை எடுக்கிறதோ இதெல்லாமே அதிகமா வரும். தொழில் நிறைய பேருக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றமோ தொழில் மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆன்மீக பாதை பட்டையை கிளப்புவாங்க மிதுன ராசிக்காரங்க. இந்த வருஷத்தை மட்டும் பாருங்க. இந்த வருஷம் பயங்கரமா அறிவு ஞானம் பயங்கரமா இருக்குங்க. இவங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. நான் என்னுடைய முதல் வார்த்தை என்ன சொல்றேன்னா, பண கஷ்டம் இருக்காது. பல பிசினஸ் பண்ணக்கூடிய மைண்ட் தாட் அதிகமா வரும். ஏன்னா தொழில்காரவங்க ராசி மேல வந்துட்டாரு. இப்ப தொழில் பண்ணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க, மனைவியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமா நிறைய நல்ல காரியத்தை சாதிச்சுக்கலாம். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, இதுக்கான அமைப்புலாம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. நிறைய பேர் பாருங்க, கண்டிப்பா வீடு கட்டணும், இல்ல இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதுல நிறைய தடையில பாத்தீங்க மிதுன ராசிக்காரங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க.
இந்த வருஷத்துல பாருங்க, சூப்பரான வீடோ வண்டியோ அழகான காரோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்குவீங்க பாருங்க இந்த வருஷத்துல. இது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. ராசியிலிருந்து குரு அஞ்சாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடம், உங்க ஆசை எல்லாமே நான் நிறைவேற்ற போறேன்னு சொல்றாரு குரு. அதனால சொல்றேன். அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் வாகனம் சூப்பரா இருக்கும். நிறைய வெளியூர் வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா? பொதுவா பாருங்க, இந்த வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய பாருங்க சூப்பரான ஒரு அமைப்பு கொடுப்பாரு. வெளிநாடுல தொழில் பண்ணாலும் சரி, இல்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய விஷயம் கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு சூப்பரா இருக்குங்க. தொழிலுக்கு உகந்த புத்தாண்டு நம்ம சொல்லலாம். தொழிலுக்கு உகந்த புத்தாண்டு இந்த தமிழ் புத்தாண்டு. ஏன்னா ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, உங்களை பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பேன்னு சொல்றாரு ராகு பகவான். ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல அந்த ராகு பகவான் இருக்காரு. அந்த குரு பாருங்க, ஒரு ராசி வந்து அவர் எங்கே கேட்பாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்கறாரு, ஏழாம் இடத்தை பார்க்கறாரு, ஒன்பதாம் இடத்துல பார்க்கறாரு. அப்ப தொழில்ல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பேன்னு சொல்லி அவர் பலமா உட்காந்துருக்காரு. இப்ப நம்ம தொழிலுக்கு என்ன சொல்லலாம், பயங்கரமா ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு மிதுன ராசிக்கார தொழில குதிங்க, எல்லாமே வெற்றியமானதுல எந்த ஒரு தடையும் வராது. அப்ப தொழில நல்ல ஒரு எதிர்காலம், சூப்பரான ஒரு அமைப்பு எல்லாமே இப்ப மிதுன ராசிக்கு சப்போர்ட்டா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு எந்த ஒரு அஷ்டம சனியோ எதுவுமே கிடையாது. அப்ப நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. ராசி குரு வர்றாரு, லாபத்தை வருமானத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. உங்களை தொழில நான் இறக்கி விடுறேன், பயங்கரமா நீங்க சாதிங்கன்னு தான் அவர் சொல்லுவார், விட அவர் கெடுக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரமும் புரட்டாசி நட்சத்திரம் தான் ஆரம்பத்துல போவார். அப்புறம் உத்திரட்டாதி சுயசாரம் வாங்கி போவார். வெளிநாடு வெளியூர்ல தொழில் பண்றவங்களாம் சூப்பரான ஒரு அமைப்பு வந்துடும். பெருங்கொண்ட பண லாபம் இன்கம்னா பாருங்க சூப்பரா இருக்கும். இப்போ கமிஷன் வியாபாரம்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பாருங்க எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த டீச்சிங், ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. அது மிதுன ராசிக்காரங்க இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இப்ப நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, இந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை, டீச்சிங் வேலை, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க இந்த வருஷத்துல புத்தாண்டுல இந்த மேசத்தை இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. கடனை எப்படிப்பட்ட கடன் தான் அடைச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பா கடன் பிரச்சனை இல்லாம இருக்க மாட்டேங்க. ஏன்னா செவ்வாய் நீசம், காசு பணத்தை எங்கிட்ட கொடுத்துட்டீங்க, அந்த பணத்தை வாங்க முடியல. அவ்வளோ ஒரு பொருளாதாரத்துல காசு பணத்துல கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. இப்ப நிறைய தடையில இதுக்கு முன்னாடி சந்திச்சிங்க. நண்பரா இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், பகையா இருக்கட்டும், நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரர் இருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. உடம்பு உபாதை சரியாகுங்க. ஃபர்ஸ்ட் இதான் முதல் பலனே. எங்க வேணா போய் நீங்க லோன் கேளுங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். எந்த பேங்க்ல இருந்தாலும் சரி, கடன் கேட்ட உடனே கிடைக்கும் இந்த வருஷத்துல மட்டும். ஏன்னா குரு இருக்கிறனால ஒன்றும் நகையால காசு வரணும், இல்லை இடமால காசு வரணும், இல்லை உங்களுடைய நண்பர்களால் கூட்டு தொழில் பழக்க வழக்கமாக காசு வரணும், இல்லை உங்களுடைய கணவரால காசு வரணும், இல்லை மனைவியால காசு வரணும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு காசு பணம் உங்களுக்கு இந்த வருஷத்துல இன்கம் குறை இல்லாம கிடைக்கும் இந்த வருஷத்துல மட்டும். அதுக்கான தருணம் சூப்பரா இருக்கு. மூணாம் இடத்துல கேது என்ன பண்ணுவாரு?
முயற்சி மூணாம் இடத்துல கேது இருந்தா முயற்சி ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. கேது அதாவது நல்லா பாருங்க, கேது போகக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், பூரம், மகம், ரிவர்ஸ்ல தான் வருவார். ஃபர்ஸ்ட் உத்திரத்துல வந்தாருன்னா சூரிய நட்சத்திரம் அவர் ஃபுல்லா பயணிப்பார். அப்புறம் பூரம் அந்த சுக்கிரோட சாரத்துல வந்தாருன்னா கமிஷன் வியாபாரம்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப லாட்ரி எடுக்கிறாங்கன்னா திடீர்னு அடிக்கும், எதிர்பாராத திடீர்னு ஒரு ஆள் லாட்ரியை தள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, நிறைய பேர் கண்டிப்பா அடிச்சிரும் பாருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை கூட வரையாம பண்ணாதீங்க. ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேர் திருமணம் தான் இந்த வருஷத்துல அதிகமா நடக்கிறது யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரா இருப்பாங்க. திருமணமே நடக்கலாம், அவங்களாம் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சு நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு கண்டிப்பா மிதுன ராசியை பொறுத்தவரை வரும். அப்ப திருமண வாழ்க்கை என்ன சொல்லலாம், ரைட், நூறு மார்க் போடலாம். பிடிச்ச பெண்ணை காதல் திருமணமா இல்ல குழந்தை பாக்கியமா, திருமணம் ஆனா உடனே ஆன உடனே குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் இருக்காது. அந்நிய தேசத்துல வெளியே வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, வெளிநாடு வெளியூர்லாம் தொழில் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களாம் நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் ப்ரொமோஷனுக்காண்டி எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் முன்னாடி போயிட்டான், ஆனா நான் என்னால ஒரு ப்ரொமோஷன் வாங்க முடியாது வருத்தப்படுறீங்க பாத்தீங்களா, அவங்க ப்ரொமோஷன் இப்ப கையில கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. குரு வர்றதுனால தான், வேற ஒண்ணும் எதையும் வச்சு நம்ம சொல்ல. ராகு ஒன்பதாம் இடத்துல, கெட்ட கிரகங்கள் ஒன்பதாம் இடம் நல்ல இடத்துல இருந்தா கண்டிப்பா நல்லா அது கொடுத்தே தரும். பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மிருகசிர தினத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இது எல்லாமே பாருங்க உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கடன், பகை, எதிரி இதெல்லாம் இருக்கும், ஆனா இவங்க பக்கம் இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன், பகை, லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே ஒரு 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 மந்தமான தன்மையை இந்த மிருகசீரிதம் கண்டிப்பா பார்த்துட்டீங்க. எதிரி பிரச்சனை ரொம்ப சந்திச்சிட்டீங்க, நிறைய உடம்பு உபாதை நிறைய சந்திச்சிட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. இனிமே வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் இல்லாம நான் சொல்றேன். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை, ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல கண்டிப்பா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து பாருங்க திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலுமே பிரம்மாண்டமா கற்பனை மாதிரி இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. பயங்கரமா கலைகளை ரசிக்கக்கூடிய குணம் இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஃபீல்டு எல்லாமே பாருங்க பயங்கரமா இருப்பாங்க அவங்க. எல்லாமே பிரம்மாண்டமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். எங்களுக்கு பாருங்க வெளிநாடு யோகா, வெளியூர் யோகா இனிமே சூப்பரா இருக்கும். உங்க நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கண்டிப்பா சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும் இந்த வருஷத்துல. ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க அழகமா இருக்கும். பெரிய லாபம் வருமானத்தை கண்டிப்பா இந்த வருஷத்துல பார்ப்பீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் இல்லாம நான் சொல்றேன். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை சிங்க பாதை, ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. திரு அதாவது திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புனர்பூசணத்துல பாருங்க, எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே கவலைப்படாம எல்லா விஷயத்திலும் பயணிங்க, கண்டிப்பா வெற்றி வரும். அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். கல்வியில தடை வராது. டீச்சிங் லைனோ இல்லை மருத்துவத்துறையோ இல்லை கணவனை ஒற்றுமை இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு தடை இல்லாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரமா கண்டிப்பா அந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. வேலையில, தொழில்ல, திருமண வாழ்க்கையில, குழந்தை பாக்கியம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.